ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஐந்தாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். நீடு பன்மலர் மாலையிட்டு நின் கிணையடி தொழுதேத்தும் என் மனம் வாட நீ நினையேல் மரம் எய்த மாமுனிவா. பாடல் இன்னொலி சங்கினோசை பரந்து பல்பணையால் மலிந்து எங்கும் ஆடலோசையரா அணியாலி அம்மானே. நீடு பன்மலர் மாலையிட்டு நின் கிணையடி தொழுது ஏத்தும் என் மனம் வாட நீ நினையேல் மரமெய்த மாமுனிவா. பாடல் இன்னொலி சங்கினோசை பரந்து பல்பணையால் மலிந்து எங்கும் ஆடலோசையரா அணியாலி அம்மானே. நீடு பன் சாரி, இப்போ நம்ம ஊரை பற்றி தெரிஞ்சுக்கணும் முதல்ல. பாடல் இன்னொலி, பாடலினுடைய இனிய ஓசை, சங்கினோசை சங்கநாதங்கள், பறந்து எல்லா இடத்துலையும் கேட்குறது இதெல்லாம். பாடல் இன்னொலி சங்கினோசை பறந்து பல் பனையால் மலிந்து, பல்பனையால்னா இந்த கோஷங்கள், பறை அடிக்கிறது, மிருதங்கம், இது மாதிரியான பர்குஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதுலேருந்து வர சத்தங்கள், இதனால் மலிந்து எங்கும் ஆடலோசையரா. ஆடல்னா ஒருத்தர் ஆடுவதற்கு அதுக்கான மியூசிக் வேணும், மியூசிக்கோட தாளமும் வேணும். வெறும் மியூசிக்கில் மாத்திரம், வெறும் பாட்டில் மாத்திரம் மனுஷன் ஆட முடியாது. ஆடுதலில் உங்களுக்கு ஒரு ரிதம் வேணும் இல்லையா? அந்த ரிதம் வந்து எங்கேருந்து கிடைக்கிறது? இந்த பறையினால் கிடைக்கிறது. அதனால் இந்த மூன்றும் சேர்ந்து இருக்கிறது. பாடல் இன் ஒலி சங்கினோசை பறந்து பல் பனையால் மலிந்து எங்கும் ஆடலோசையற, ஆடுகின்ற ஓசைகள், ஆடுவதற்கான இந்த சத்தங்களெல்லாம் குறைவில்லாத அணியாலி அம்மானே அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். மரமெய்த மாமுனிவா, ஏழு மரங்களை ஒரே அம்பினால் துளைத்த பெருமானே. பெருமாளை இப்படி அட்ரஸ் பண்ணுறார், இப்படி அட்ரஸ் பண்ணுறார். பாடல் இன் ஒலி சங்கினோசை பறந்து பல்பனையால் மலிந்து எங்கும் ஆடல் ஓசையரா அணியாலி அம்மானே. அறான்னா அது இடைவிடாமல், அறானா அறுதல்னா கேப் வருது, அறானா இடைவெளி இல்லாமல், அணியாலி அம்மானே மரமெய்த மாமுனிவா. பெருமாளை கூட்டாச்சு. இப்போ மெசேஜ், நீடு பன்மலர் மாலையிட்டு நின் இணையடி தொழுது ஏத்தும். நின் இணையடி, உன்னுடைய திருவடி இணைகளை பன்மலர் மாலையிட்டு பலவிதமான மலர்களால் செய்யப்பட்ட மாலையை அணிவித்து நீடு பலகாலம் தொழுது ஏத்தும், உண்மை பலகாலமாக நான் தொழுது ஏற்று கொண்டிருக்கிறேங்கிறத இப்படி சொல்கிறார். இந்த நீடுங்கிறது கடைசியில் போட்டுக்கணும் நம்ம. நின் இணையடி பன்மலர் மாலை இட்டு நீடு தொழுதேத்தும், இவ்வாறாக தொழுது உன்னுடைய திருவடிகளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கிற என்னை என் மனம் வாட நீ நினையேன், என் மனம் வாடும்படியாக எந்த செயலையும் செய்யக்கூடாது அப்படிங்கிற. இது என் மனம் முக்கியமாக வாழப்போகிறது எப்போ? உன்னை விட்டு பிரிவதனால்தான் என் மனம் வாடப் போகிறது. அதனால் என்னை விட்டு பிரிவதை பற்றி நீ நினைக்காதே அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். நாமளும் பெருமாள்கிட்ட ஏதாவது வேண்டிக்கணும். என் மனம் வாட நீ நினையேல், என் மனம் வருத்தப்படும்படியாக நீ நினைக்க வேண்டாம் அப்படின்னு பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறோம். இதுதான் இந்த பாசுரத்தோட மெசேஜ். இது சாதாரணமாக நம்மளை மாதிரி இருக்கிறவா கூட சொல்லலாம். நம்முடைய மனம் வருத்தப்படும்படியாக எதுவும் செய்ய வேண்டாம், பெருமாளை நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். நம்மாழ்வார் சொல்வார், கொடுவினை காட்டாதே எனக்கு, இந்த தீய வினைகளெல்லாம் எனக்கு காட்டாதேன்னு சொல்வார். அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதுதான் மெசேஜு. உன்னுடைய திருவடிகளை பலவிதமான மலர்களால் செய்யப்பட்ட மாலையை அணிவித்து பலகாலமாக தொழுது ஏத்துகின்ற என் மனம் வாடும்படியாக நீ நினையாதே, என்னை விட்டு பிரியும்படியாக நினையாதே அப்படின்னு மெசேஜின்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிச்சிடலாமா? நீடு பன்மலர் மாலையிட்டு நின் கிணையடி தொழுதேத்தும் என் மனம் வாட நீ நினையேல் மரமெய்த மாமுனிவா பாடல் இன்னொலி சங்கினோசை பறந்து பல்பனையால் மலிந்து எங்கும் ஆடலோசையரா அணியாலி அம்மானே. இந்த மரமெய்த மாமுனிவா அப்படின்னு ராமனை சொல்கிறார். ரொம்ப அழகான வார்த்தை போட்டிருக்கார் பாருங்க. மரமெய்த மாமுனிவா, மராமரம் ஏழு எய்த மாமுனிவா அப்படின்னு நம்ம சேர்த்துக்கலாம். 7 மரங்களை தொலைத்ததை சொல்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.